நீங்களும் செய்ய மாட்டீங்க, நானும் செய்ய மாட்டேன். சில நேரங்களில் நம்ம என்ன செஞ்சிருவோம், ஒரு விஷயத்துல நம்முடைய மூடை பொறுத்து, நம்முடைய கவலை, டென்ஷனு, பல விஷயங்களை வைத்து சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துருவோம். நம்ம இருக்கிற மூடை பொறுத்த விஷயம் அது. அப்படி ஒரு தப்பான முடிவுக்கு வந்துட்டோம்னு சொன்னா இது மனித இயல்பு. இது மூசா நபி நல்லா எடுத்துட்டானா அவர் தப்பான வந்து முடிவுக்கு வர்றாரு. வந்துட்டு என்ன செய்யறாரு? வலம்மா ரஜா மூசா இலா கௌமிஹி கல்பான் அசிபா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அது மட்டும் செய்யல, அவரு அல்லாஹ்ட்ட இருந்து வேதம் வாங்கிட்டு வந்திருக்காரு. பலகையில எழுதி கொடுத்திருக்கான் அல்லாஹ் வேதத்தை எழுத்துமானமா வாங்கிட்டு வர்றாரு. இதை பார்த்தவொன்னே பலகை போட்டு கீழே ஒரு தூக்கி எறிகிறார். அதை வேதம் தெரியும், அவங்க மேல உள்ள கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியாம வாழ்க்கை அல்வாகன்னு சொல்றான், தூக்கி எறிகிற, என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி என்ன செய்யறேன்னு தெரியாம கண்ணு மண்ணு தெரியாம கையில வச்சுக்கிற வேதத்தை தூக்கி கீழே எறிகிறாரு. இது செய்யலாமா? சாதாரண நிலையில செய்யக்கூடாது. அந்த அந்த தீமையை கண்டு கொதிச்சு போய் தன்னிலை மறக்கிறார். நீங்க மறக்கிறமா நான் மறக்கிற மாதிரி தான் இதெல்லாம். அப்ப மறந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா அப்புறமேல் நிதானத்துக்கு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு, அல்லாஹ் இந்த மாதிரி என்னை வந்து மன்னிச்சிரு, நான் வந்து தப்பு செஞ்சுட்டேன் என்று இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்றாரு. இது ஏழாவது அத்தியாயத்துல, ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பதாவது வசனத்திலையும், அதுக்கு முந்தி பிந்தி சேர்த்து விவரம் கூட வேணா முன்னாடி ரெண்டு வசனம் பின்னாடி ரெண்டு வசனம் சேர்த்து படிச்சுன்னா சம்பவம் முழுசா வழங்கும். ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பதாவது வசனத்துல இதை பார்க்கலாம். அப்ப மூசா நபி வந்து இந்த தன்மை மாற்றப்பட்டாரா? மனிதர் என்ற தன்மை தோற்றமும் மனிதர் தான். மனிதருங்கிற தன்மை ஏதாவது மாறி போச்சா? மாறல, மனுஷன் தான். மனுஷனுக்குள்ள எல்லாம் இருக்கும், இறை தூதராகவும் இருப்பாங்க. இறை தூதர்னு நம்ம என்ன பண்ணிடுறோம், அவங்களுக்கு நம்ம ஒரு பெரிய தெய்வீக சக்தி இருக்கிற மாதிரியும் அதை நினைச்சுதான் அப்புறம் அவுலியாக்களுக்கு மகானுக்கு இருக்கு எல்லா வர காரணம் அடிப்படை என்ன, இறை தூதர்களை சரியா எடை போட்டோம்னு சொன்னா இறை தூதர்களுக்கு இல்லாத எந்த ஒரு ஆற்றலும் மற்றவங்களுக்கு இருக்க முடியாது. மனிதனை கடவுளாக்க மாட்டோம். அப்ப இறை தூதர்களுக்கே இப்படித்தான் சொன்னா அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல இறைவனுடைய தூதர்கள் சிறந்தவர்கள். அந்த தூதர்களுடைய நிலைமை இதுதான் சொன்னா மத்தவங்க எப்படின்னு சொல்லி தீர்மானிச்சோம்னா நம்ம ஏகத்துவ கொள்கையிலிருந்து ஒரு காலம் மாற மாட்டோம். அதுக்காக அந்த சம்பவங்கள் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அல்லாஹ் ஒரு இடத்துல கண்டிக்கிறான். என்ன கண்டிக்கிறான்? அதாவது போருக்கு போக வேண்டிய நேரங்கள்ல வேணும்னு போக மாட்டேன்னு பர்மிஷன் கேட்பாங்க சில ஆட்கள். யாரும் சந்தர்ப்பவாதிகள், நயவஞ்சகர்கள் இருந்தாங்க. உங்களுக்கு பர்மிஷன் வயிற்று வலிக்குது, நாங்க வரல, தலைவலிக்குதுன்னு காரணம் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி அப்படின்னா இருந்துக்கன்ட்டாங்க. உடனே அல்லாஹ் கண்டிக்கிறான், நீ எப்படி நீ அதை செஞ்ச, என்கிட்ட பர்மிஷன் என்கிட்ட ஆர்டர் வருதான்னு பாத்துக்கல, நீ பர்மிஷன் கொடுத்துருக்கன்னு அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ், அஃபல்லாஹு அன்க, அல்லாஹ் வாகிய நான் உன்னை மன்னித்து விட்டேன், லிமா அதின் தலகும், நீ எப்படி பர்மிஷன் கொடுத்த, என்னுடைய உத்தரவுல எதிர்பார்த்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் டக்குன்னு கேட்டோம் எஸ்ன்னு சொல்லிட்டாங்க. நம்ம எப்படி ஒருத்தன் சொல்லி பொய் சொல்லி ஏமாந்துருவோமோ, பொய் சொல்லி நம்மளை வந்து ஏமாத்த ஒருத்தன் நினைச்சு ஏமாத்திடலாம்ல, ஏமாத்திருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல நபிமார்கள் வந்து இறைத்தன்மை பெற்றவர்களாகவோ மனிதத்தன்மை எடுக்கப்பட்டவர்களாகவோ இல்லை என்பதை இந்த மாதிரி சான்றுகளிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம். மனிதராக தான் இருந்தாங்க.
அதுக்கப்புறம் மனித தோற்றத்துல இருந்தாங்க, மனித தன்மையில இருந்தாங்க. ஆற்றல் வல்லமை இருக்கு பாருங்க, அதுல வந்து மனித தன்மைக்கு கூடுதலா இருந்தாங்களா? அதுலயும் அப்படி இருக்கல. மனிதருக்கு ஒரு மனிதருக்கு என்ன ஆற்றல் இருக்குமோ அதுதான் அவர்களுக்கும் இருக்கும். அவங்க திரகாத்திரமா உடலை வச்சிருந்தாங்கன்னா அந்த திரகாத்திரமா இருப்பாங்க. அவங்க ஒரு மெலிஞ்ச ஒருத்தரா இருந்தா, ஒரு தூதர் அப்படி இருந்தாரே ஆனால் அந்த உடம்புக்கு என்ன சக்தி இருக்குமோ அந்த சக்தி இருக்கும். மோஜிசா அற்புதமாக ஒன்னு ரெண்டு நேரத்துல சில நடந்திருக்கு. அது மோஜிசா பத்தி பேசுவோம். அதே நபிமார்களை பத்தி பேசும்போது அதை தவிர்க்க முடியாது, அந்த நேரத்துல பாத்துக்கிறோம். அப்ப அவங்களோட ஆற்றல் என்ன அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்றான், சொல்ல சொல்றான். என்ன சொல்ல சொல்றான்னு கேட்டா, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா அம்லிகு நஃப்ஸி நஃபஅன் வலா லர்ரா, எனக்கே நன்மை செய்யவோ எனக்கே தீமை செய்யவோ நான் அதிகாரம் பெற்றிருக்கவில்லை. இறை தூதர் தான் அவர், உங்களுக்கு செய்யறதெல்லாம் விட்டுருவோம். நபிகள் நாயகத்தை அல்லாஹ் சொல்ல சொல்றான், எனக்கு ஒரு நன்மை செய்யணும், நான் செஞ்சுக்கிறேன் இயலாது, அவன் தான் செய்யணும். எனக்கு ஒரு தீங்கு செஞ்சுக்கிறணும், அதை நான் செஞ்சுக்கிறேன் இயலாது. அப்ப எனக்கே நன்மை செய்யவோ எனக்கே தீமை செய்யவோ நான் சக்தி பெற்றிருக்கவில்லை என்று முகமதே நீ சொல். அல்லாஹ் உத்தரவு போடுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆர்டர் பண்றான். அது மாத்திரம் இல்ல, இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியதை தவிர வேறு எந்த நன்மையும் எனக்கு நான் செய்து கொள்ள முடியாது, எந்த தீமையும் எனக்கு செய்து கொள்ள முடியாது. அப்ப நான் உங்களுக்கு எப்படி செய்ய முடியும்? என்னை மனிதரை நீங்க பாருங்க, கடவுளை பாத்துறாதீங்க. அதுதான் அல்லாஹ் சொல்ல சொல்றான், மனிதர்கள்ட்ட சொல்ல சொல்றான். அடுத்து சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்றாங்கல்ல, உலவு குன்து ஆலமுல் கைப், மறைவான விஷயங்கள் எனக்கு தெரியும் என்று வைத்துக் கொண்டால் லஸ்தக்தர்து மினல் கைரி, நல்ல விஷயங்களை நான் அதிகம் அதிகம் திரட்டி இருப்பேன். ஒமா மசனியசு, எந்த கேடும் எனக்கு ஏற்பட்டிருக்காது. நான் வந்து மறைவான விஷயங்கள் முதுகுக்கு பின்னாடி உள்ள எனக்கு தெரியும்னு சொன்னா முதுகுக்கு பின்னாடி வந்து என்னை ஒருத்தன் குத்த முடியாது, குத்துமா நான் விளைக்கிறோம்ல. மறைவானது எனக்கு தெரியும்னு சொன்னா எந்த கேடும் எனக்கு வராது. யாருக்கு மறைவான விஷயம் தெரிகிறதோ அவருக்கு எந்த ஆபத்திலும் தப்பிச்சுக் கொள்வார். அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, அடி வாங்கியிருக்காங்க, உதவி வாங்கியிருக்காங்கன்னா மறைவா உள்ள விஷயம் தெரியாது. இது நீ சொல்லு மக்கள்கிட்ட போய்ங்கிறான். நான் மனுஷன் தான், மனுஷனுக்கு என்ன சக்தி இருக்கு, என்னுடைய அறிவை கொண்டு என்ன வழங்க முடியுமோ அதைத்தான் நான் வழங்குவேனே தவிர முதுகுக்கு பின்னாடி உள்ளது அறிவு கொண்டு வழங்க முடியுமா? வழங்க முடியாது. முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு உங்க அறிவு சிந்திச்சு ஐடியா பண்ணி முதுகுக்கு பின்னாடி தான் இருக்கு சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியாது. அப்ப ஒரு நாள் ஒரு அடுத்த நாள் என்ன நடக்கும் உங்களால சொல்ல மறைவான சொல்ல முடியுமா? அறிவை கொண்டு சொல்ல முடியாது. அப்ப அறிவை கொண்டு சொல்ற விஷயத்தை தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்கு மேற்கொண்டு அறிவு எங்களுக்கெல்லாம் கிடையாது என்று நபியை நீங்க சொல்லுங்க. அல்ல, அறிவுடைய ஆற்றலும் அவ்வளவுதான், நன்மை தீமையை செய்கிற ஆற்றலும் அவ்வளவுதான் என்று திருமறை Quran சொல்லுகிறது. இது என்ன இன்னும் சொல்ல போனால், இன் அன இல்லா நதீருன் வ பஷீர், நான் யாரு? எச்சரிக்கை செய்யறவன், நற்செய்தி சொல்றோம், அவ்வளவுதான். நம்ம வேலை என்ன? உங்களுக்கு வந்து கடவுள் வரம் கொடுக்கலாம் வரவில்லை. நல்ல விஷயங்கள் சொர்க்கம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு ஆர்வம் ஊட்டுவேன். நரகம் இருக்கு, அது இருக்கு, தண்டனை இருக்குன்னு எச்சரிக்கை பண்ணுவேன், பயம் காட்டுவேன். அப்ப நான் எச்சரிக்கை செய்யறவனும் நற்செய்தி செய்யற சொல்றவன் தானே தவிர அதுக்கு மேல நான் ஒருவனும் இல்லை என்று முகமதே நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது திருமறை Quran ல எங்க இருக்குன்னா ஏழாவது அத்தியாயம் ஆராஃப்ங்கிற அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி எண்பத்தி எட்டாவது வசனத்தில் நீங்கள் காணலாம். அதே மாதிரி இப்ப ஐயூப் நபி இருக்கிறாங்க. ஐயூப் நபிக்கு கொடுத்த சோதனை கடும் சோதனை, ரொம்ப சோதனை, ரொம்ப பெரிய. அவரே தொந்து போய் அல்லாட்ட பிரார்த்தனை செய்யற, யாரெல்லாம் தாங்க முடியலையே அப்படின்னு பிரார்த்தனை பண்றாரு. அப்ப ஐயூப் நபிக்கு வந்து பலவித நோய்களை கொடுத்து அவருடைய குடும்பத்திலும் இழப்பை ஏற்படுத்தி பொருளாதார நஷ்டத்தெல்லாம் ஏற்படுத்தி அல்லாஹ் பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்துறான். ஐயூப் நபியுடைய வரலாறு வந்து பாத்துக்கிடுவோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அவர் ஐயூப் நபி என்ன பண்றாரு, அல்லாட்ட அழுது அழுது பிரார்த்தனை பண்ண உடனே ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் லுர்ரின், அவருக்கு இருந்த நோயை நாம் தான் நீக்கினோம். நோயாப்பட்டிருக்காரு, நோயை தன்னால் தீர்த்துக்கிற முடியல, அல்லாட்ட கேட்கிறார், அல்லாஹ் நான் தான் நீக்கிறேங்கிறான். அப்ப நபிமார்கள் வந்து தங்களுக்கு ஏற்படுகிற ஒரு நோயை தடுத்துக் கொள்ளக்கூடியவர்களா இருந்தாங்களா? இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம், அவுலியா மகான்லாம் அடுத்த ஆள் நோயை நீக்குவாங்கன்னு நினைக்கிறோம். நபிமார்கள் தங்களுக்கு ஏற்பட்ட நோய் ஐயூப் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது பிரார்த்தனை பண்ணி ரொம்ப நாளைக்கு பிறகு அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். ஏத்துக்கிட்டு சர்டிபிகேட் கொடுக்குறான். இன்னா வஜதனாஹு சாபிரன், ரொம்ப பொறுமையான மனுஷனா இருந்தாரு, பரவாயில்லை, நம்ம சோதனை பண்ணாலும் ஆளு சரியா நின்றாருன்னு சொல்லி என்ன செய்யறான், அல்லாஹ் அவரை பாராட்டுறான். அப்ப அந்த மாதிரி மனித ஆற்றல்ல மனிதரா இருந்தது நம்ம பார்க்கிறோம். இது எங்க இருக்குன்னா இருபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல எண்பத்தி நாலாவது வசனத்துல இதை பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு பொதுவா ஜெனரலாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூணாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்துல நபின்னா யார், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மா கானலி பஷரின், எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அய்யூத்தியஹுல்லாஹுல் கிதாப உல் ஹுக்ம உன் நுபுவத்தை, அவருக்கு அல்லாஹ் வேதத்தையும் ஞானத்தையும் நபி என்னும் தகுதியையும் அல்லாஹ் கொடுத்தால் ஐயக்கு சும்மையக்குல் நாசி கூனு இபாதல்லி மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு எனக்கு அடிமையாகி விடுங்கள் என்று சொல்லுகிற அதிகாரம் எந்த நபிக்கும் கிடையாது. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் வேதத்தையும் கொடுத்து அப்புறமேல ஞானத்தையும் கொடுத்து அப்புறம் நபிங்கிற தகுதியும் கொடுத்தோன்னே எனக்கு எல்லாரும் வந்துருங்க, என் முன்னாடி வந்துருங்க, என்னை அடிமையா எனக்கு அடிமையாயிருங்க, என்னை கும்பிடுங்க, எனக்கு செய்தா செய்யுங்க, என்னிடத்துல பிரார்த்தனை பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் பண்றேன்னு சொல்ற அதிகாரம் யாருக்கு நான் கொடுக்கல. இவ்வளவு தெளிவா அல்லாஹ் அடிக்கிறான். நபிக்கு அந்த அதிகாரம் செய்தி அப்படி வாங்கி கொடுக்க ரிசீவ் ரிசீவர் தான். இறை தூதர்னா என்னது? ரிசீவர், மெசேஜை வாங்கி கொடுக்கணும், பிளஸ் அதை வாழ்ந்து காட்டணும். தூதர்களுடைய வேலையில பின்னாடி வரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு கருத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூணாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்ல கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று வதந்தி பரவுது. பரவுனோட எல்லாம் ஓட்ட முடிக்கும். நபிகள் நாயகமே இறந்து போனப்ப நம்ம எதுக்கு யுத்தத்துல யுத்த களத்துல நிக்கணும், அவங்களே மோத்தா போயிட்டாங்க, நம்ம பாட்டு போய் சேருவோம்னு சொல்லிட்டு களத்துல இருந்த முஸ்லிம்கள் எல்லாம் ஓட்டம் எடுத்துட்டாங்க. ஓடாதவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் களத்துல தன்னந்தனியா நின்று என்ன செய்யறாங்க, அந்த களத்துல நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்களோட ஒரு சின்ன கூட்டம் மட்டும் இருக்குது. ஓடி போன மக்களுக்காக வேண்டி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குறான். உமா முஹம்மது இல்லா ரசூல், முகம்மது தூதர் தான், தூதரை தவிர வேற இல்லை. நீங்க எதுக்கு இந்த மார்க்கத்துக்கு வந்தீங்க, அவருக்காக வந்தீங்களா? நல்லா கேட்கிறான். அவர் மூத்தா போயிட்டா ஒதுக்கிடுவீங்களா?
எதுக்கு வந்தீங்க? என்னுடைய ஜன்னத்தை எதிர்பார்த்து வந்தீங்களா? என்னுடைய நரகத்துக்கு பயந்து இந்த மார்க்கத்துக்கு வந்தீங்களா? முகமதுக்காக வந்தீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். ஒமா முஹம்மது இல்லா ரசூல், முகமது தூதரை தவிர வேறு இல்லை. கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், அவருக்கு முன்னால் எத்தனையோ தூதர்கள் போய்விட்டார்கள். அஃபையும் மாத்த குத்தில, அவர் இறந்து